Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் அவர்கள் நான் 5ஆம் தேதி அதிமுக தொண்டர்களின் நிலை என்ன என்று குறித்து பேசப்போவதாக திடீர்னு அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அவர் குறித்தும் மற்றும் ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு வாக்க அறுவடை செய்யறதுக்காக எடப்பாடி palanisamy ஆளுங்கட்சி மேல எதிர்ப்பு அலை வீசுது என்று நினைத்து கொண்டு தான் வெற்றி பெற்று விட்டதாகவே அவர் அந்த மனக்கணக்கில் இருக்காரு, பெருமிதத்தில் இருக்காரு. அந்த ஆளுங்கட்சி வாக்கை எப்படி சிதறடிக்கிறாரு என்று அந்த கோணத்திலையும், கோர்ட்டால எப்படி எப்படிலாம் அவர் தண்டிக்கப்படுகிறார் என்ற இந்த முக்கோண கோணத்துல இந்த காணொலியை நாம பண்ண போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது செங்கோட்டையன் அத்திக்கடவு அவிநாசி திட்ட அந்த நிறைவு விழாவில் கலந்துக்கும் போது இந்த திட்டத்தவே கொண்டுட்டு வந்தது அம்மையார் அவர்கள் தான். ஆனால் இந்த திட்டத்துல ஏன் தலைவர் எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா படமும் போடவில்லை என்று கேட்டு அந்த விழாவில் இருந்து தான் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் போக்கு ஆரம்பித்தது. ஆனால் அந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழக அரசால நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை அவங்க அந்த விழா விவசாயிகள்லாம் சேர்ந்து விழா நடத்தினாங்க. அதற்கு பிறகு அந்த நிகழ்வுக்கு பிறகு செங்கோட்டையனை மெல்ல மெல்ல அவர் ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? எடப்பாடி palanisamy. அதற்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியில மட்டும்தான் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. வேற நிகழ்ச்சியில எதுலையும் கலந்துக்கல. இப்ப பிஜேபி கூட்டணி அமைவதற்கு முன்னாடி எடப்பாடி palanisamy 2026 தேர்தலில் கூட பிஜேபி கூட கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் பிஜேபி கூட்டணிக்கு அழைத்து பார்த்தது, ரைடு விட்டு பார்த்தது, வர முடியாது என்று சொல்லிட்டு இருந்த palanisamy திடீர்னு செங்கோட்டை அமித்ஷாவை பார்க்க போனாரு. நிர்மலா நிதியமைச்சர் நிர்மலா மாமியை பார்க்க போனாரு. இவர் பார்க்க போன உடனே என்ன நடந்ததோ தெரியல, பயந்துகிட்டாரு. செங்கோட்டையனை வச்சு கட்சியை கலைச்சிருவாங்க என்று பயத்தினால இவரா போய் சரி நான் பிஜேபி கூட கூட்டணிக்கு வரேன் என்று சொன்னதற்கு பிறகு செங்கோட்டையன் பிஜேபியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். இது பிஜேபியோட கொள்கை. அவங்களுக்கு சாதகமானவங்க யார் சாதகமா அவங்கள எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு தேவையில்லாதவங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இது வழக்கமா நடக்கிறது தான். அந்த மாதிரி செங்கோட்டையன் அதற்கு பிறகு ஓரங்கட்டப்பட்டார். இன்னும் அமைதியாகவே தான் இருக்கிறாரு. ஏன் எடப்பாடி palanisamy செங்கோட்டையனை ஓரங்கட்டுறாரு என்று பார்த்தோம்னா, முன்னணி அவருக்கு சீனியராக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எங்க அவருடைய பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு பிரச்சனையா இருப்பாங்களா, அல்லது அவங்களால கட்சியில ஏதாவது பிரச்சனை வருமா என்ற அச்சத்திலேயே அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே சசிகலாவாக இருந்தாலும் சரி, டிடிவியா இருந்தாலும் சரி, அல்லது ஓபிஎஸ், இந்த புகழேந்தி, இந்த மாதிரி முன்னணி தலைவர்கள்லாம் ஓரங்கட்டுவதை அவர் வழக்கமா வச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுகவுல முக்கியமான தலைவராக இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் எங்க அவருக்கு இடைஞ்சலா வந்துருவாரோ, நெருக்கடியை கொடுத்துருவாரோ என்ற பயத்துல ஓரங்கட்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. அவரு கோபிச்செட்டிப்பாளையத்துல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது குள்ளம்பாளையத்துல இருக்கிற செங்கோட்டையன் கூட அந்த பிரச்சாரத்துல போய் கலந்துக்கல. காரணம் என்னன்னு பார்த்தா, அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் ராஜாவை நியமிக்கும் போது, துணைத் தலைவர் செயலாளராக நியமிக்கும் போது கூட ஏற்கனவே செங்கோட்டையன் அவரை குறித்து புகார் குறித்து சொல்லியிருந்தார். இங்க வந்து தோல்விக்கு இந்த ராஜா என்பவர் தான், அதிமுகவோட தோல்விக்கு ராஜா என்பவர் தான் காரணம் என்று ஏற்கனவே செங்கோட்டையன் புகார் கூறியிருந்தாரு. அந்த புகாரை பெரிதும் பொருட்படுத்தாததோட மட்டுமல்லாமல் அவரை வந்து அகில உலக எம்ஜிஆர் மன்ற பொது துணை செயலாளராக நியமிச்சு மேலும் செங்கோட்டையனோட வெறுப்புக்கு அவர் வந்து காரணமாயிட்டாரு. அது இப்படி தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே வந்த செங்கோட்டையன் இன்னைக்கு முதன் முதலாக நேற்று பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவருடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறாரு. நான் ஒரு 2 நாளா நாளைக்கு அதிமுகவோட தொண்டர்கள் நிலை என்ன என்பது குறித்து அறிவிப்பேன் என்று. 4ஆ உடைஞ்ச அதிமுக இப்போ 5ஆ உடைய போக போகுது. அப்படிதான் அரசியல் நோக்கர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் 5ஆம் தேதி அவரு பத்திரிகையாளர்களை அழைத்து என்ன சொல்ல போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி palanisamy முதல்வராகவே ஆகிவிட்ட அந்த பெருங்கனவுல இருக்கிற அவருக்கு திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கணும், ஆதரவு ஓட்டு ஒரு பக்கம் திமுகவுக்குன்னு இருக்குது, திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கணும் என்ற அந்த நப்பாசையில தான் வந்து சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுசும் சுத்திட்டு இருக்காரு. அப்படி சுத்திட்டு இருக்கும்போது திமுக தலைவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய ஆதரவாளர்களை மக்கள் செல்வா மேலும் மேலும் அதிகப்படுத்திக்கிட்டே போறாரு. உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், இப்படி எல்லாம் திட்டத்தை அறிவிச்சு எடப்பாடி வயிற்றுல புளிய கரைச்சிட்டாரு. இப்படி உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின்னு நீங்க ஆரம்பிச்சு போய் திட்டங்களை செயல்படுத்திட்டு இருந்தா மக்களோட ஆதரவு உங்களுக்கு தானே வரும், எங்களுக்கு எப்படி வரும் என்று சொல்லி ஒண்ணு அது ஒண்ணு. இப்போ வெளிநாடு போன முதல்வர் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டுட்டு இருக்கிறாரு. இந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்குல்ல, அந்த தொழில்நுட்பம் அந்த இதை எப்படி வடிவமைக்கிறது என்ன, அந்த தொழில்நுட்பங்களை உருவாக்கக்கூடிய அந்த மென்பொருள் நிறுவனங்களை இங்கே தமிழ்நாட்டிலே கொண்டுட்டு வருவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இது போன்ற நிறுவனங்களும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. ஏறக்குறைய 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகளில் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காங்க. டெய்லியும் அந்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில palanisamy அவர் ஒரு முதல்வராக இருந்தவர் ஒரு பிரச்சாரத்துல சொல்றாரு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டா மட்டும் போதுமா, திட்டங்கள் நிறைவேறிடுமா என்று சொல்லி பிரச்சாரத்துல பேசுறாரு. இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, நான் எதிர்ப்பு ஓட்டுலாம் வாங்கலான் இருக்கிறேன், மக்கள் செல்வாக்கு இல்லாம பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், இவரு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு மக்கள் செல்வாக்கு வாங்கிட்டு வந்துட்டா நான் எப்படி ஓட்டு வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த பொறாமையில பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும் போட்டால் போதுமா அப்படின்னா, அவர் முதல்வராக இருந்தவர், அவரும் போய் வெளிநாடுகளுக்கு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாரு. போட்டுட்டு எந்த ஒரு ஃபேக்டரிஸ் முதல்ல வருதுன்னாலும் ஒரு ஒப்பந்தம் போடணும், முதல் கட்ட பணி அதுதான். அதற்கப்புறமா தான் அரசாணை வெளியிட்டு, அதற்கு பிறகு டெண்டர் வச்சு அரசாணை வெளியிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற ப்ராசஸ்லாம் நடக்கும். நிலம் கையகப்படுத்தணும், எல்லா வேலை இந்த மாதிரி அந்த ஃபேக்ட்ரி வரத்துக்கு உண்டான மின்சாரம் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்கும். ஒரு முதல்வராக இருந்ததுக்கு அடிப்படை முதல் இதே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட பிறகு தான் மற்ற ப்ராசஸ்லாம் நடக்கும் என்பதே அவருக்கு தெரியாமல் போயிருமா? அதை வந்து நக்கலாக சொல்றாரு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் மட்டும் போதுமானு. ஏற்கனவே 4 முறை தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தும் தொழிலதிபர்கள் கூட்டத்தை நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசு. அதே போல நம்ம முதல்வரும் அரேபிய நாடுகளுக்கு போயிட்டு பல்வேறு ஃபேக்டரிஸ்களை இங்க வர வச்சு இங்க வந்துட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இப்ப அது வந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. பேட்டரி கார் கூட தொழிற்சாலை கூட ஓபன் பண்ணிட்டார், அந்த செயல்பாட்டுக்கு வந்து ஓபன் பண்ணிட்டாங்க, நம்ம அதையும் பார்த்தோம். அதே போல மின்சார பஸ் இப்ப வந்து விட்டுருக்காங்க, அதையும் பார்த்தோம். இப்படி தொழில்நுட்பங்களை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து தொழில் வளர்ச்சி வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கம் புள்ளி விவரம் கொடுக்குது. டபுள் டிஜிட்ல 15% வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலேயே என்று ஒன்றிய அரசாங்கம் புள்ளி விவரம் கொடுக்குது. இதெல்லாம் எப்படின்னா, தன் முதல்வர் வெளிநாட்டுக்கு போய் தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு நம் ஃபேக்டரி தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டுக்கு, இன்னொன்னு இங்க ஏற்கனவே நடத்தின அந்த தொழில் முனைவோர் மாநாடு, அந்த மாநாட்டுல புரிந்துணர்வும் போட்டு ஒப்பந்தம் போட்டு தொழிற்சாலைகளை கொண்டுட்டு வந்தாங்க. இதனால வேலை வாய்ப்பு ஏராளமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு. அதனாலதான் வந்துட்டு தமிழ்நாடு 15% வளர்ச்சி அடைஞ்சிருக்குது தொழில்துறையில. இதெல்லாம் தெரியாம ஒரு முதல்வர் வந்துட்டு ஏதோ ஒண்ணு பேசணும் என்பதற்காக அந்த சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துட்டு போய் பேசிட்டு இருக்காரு. இதுலயும் வந்து அவருடைய அந்த முதல்வர் கனவு, முதல்வரான மாதிரி கனவு கண்டுட்டாரு. ஆனா இந்த மாதிரி பல்முனை தாக்குதல்களை அனுபவிச்சுட்டு இருக்கார். மூணாவதா என்ன விஷயம்னா, கோர்ட்டு மூலம் தொடர்ந்து கண்டனங்களை அவர் வந்து குட்டு வாங்கிக்கிட்டே இருக்கார். கோர்ட் வந்து கண்டிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் ஒரு அஸ்திவாரத்தை கையில் எடுத்தார். இவர் சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ண போறாரு இல்லையா, அந்த அங்கே போகிற இடத்துல ஆம்புலன்ஸுங்க வந்து அவருக்கு ஆளுங்கட்சி ஆம்புலன்ஸை அனுப்பி பிரச்சாரம் பண்ண விடாம பண்றாங்க, கூட்டத்தை வந்து கலைச்சு விடுறாங்க என்று சொல்லி அவர் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டின அந்த காட்சியை அந்த வீடியோவும் நான் பண்ணியிருக்கேன். பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த காணொலியை வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அந்த மிரட்டி அது வந்து கொலை மிரட்டலா விட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த ஓனர் அசோசியேஷன் போய் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டாங்க. அதையும் காட்டுறேன் பாருங்க. கோர்ட்டு தீர்ப்பு வந்துருச்சு. என்ன வந்திருக்கு? எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னாக்கா அவங்களுக்கு வழிவிட்டே தீர வேண்டும் என்று எடப்பாடி palanisamy க்கு கண்டனம் தெரிவித்து கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது தொடர்பான வழக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறோம் என்ற அந்த செய்தியும் சொல்லியிருக்காங்க. ஒன்று, இது ஒன்று. இன்னொன்று வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முடக்கணும் என்பதற்காக கோர்ட்டுக்கு போனாங்க. CV Shanmugam மூலமா பெட்டிஷன் போட்டாங்க, இந்த திட்டம் செயல்படுத்தக்கூடாதுன்னு. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, அரசு பேர்ல நடக்கிற திட்டங்கள் முதலமைச்சர் பேர்ல இருக்கக்கூடாது, அதனால இந்த திட்டத்தை முடக்குங்க, இந்த திட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டாங்க. நீதிபதிக்கு கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நிறுத்தி வைக்கணுமா இல்லை இந்திய அளவுலையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அதிமுக தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நிறுத்தினா போதும். அது எப்படி இந்தியா முழுசும் இருக்கிற தலைவர்கள் அவங்கவுங்க முதல்வர் பேர்ல ஸ்கீம்ஸ் ஏராளமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எதுக்கு நிறுத்தணும்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்குறாங்க. அப்ப அடுத்த கேள்வி, சரி இந்த பேரை மட்டும் நீக்கணுமா அல்லது திட்டத்தை முடக்கணுமான்னு சொல்லி கேட்குறாங்க நீதிபதி. அதுக்கு அதிமுக வழக்கறிஞர் சொல்றாரு, இல்ல திட்டத்தவே முடக்கணும் என்று சொல்றாரு. அதுக்கு நீதிபதிகள் சொல்றாங்க, உங்களுக்கு வந்துட்டு முதல்வர் பேர்ல திட்டம் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த திட்டமே உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, இந்த திட்டத்தின் மூலமா கோடிக்கணக்கான மக்கள் பயனடைகிறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல, மக்கள்கிட்ட எங்க அரசுக்கு நல்ல பேர் வந்துருமோன்னு சொல்லி திட்டத்தவே முடக்க சொல்றீங்க. நீங்க பேரை மட்டும் எடுக்க சொல்லி இருந்தாக்க கூட அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு இருந்திருக்கலாம். ஆனா திட்டத்தவே முடக்க சொல்றதுனால உங்களுக்கு வந்துட்டு ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அதனால இனிமே இந்த மாதிரி வழக்கு தொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு CV சண்முகத்துக்கு 10 லட்ச ரூபாய் அபராதம். அவரோட இன்னும் 3 பேர் போட்டிருந்தாங்க இந்த பெட்டிஷனை, அவங்களுக்கு சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சது நீதிமன்றம். அதே போலத்தான் இந்த ஆம்புலன்ஸ் வழக்குலையும் பிளான் பண்ணி ஆளுங்கட்சி மேல ஒரு பழிய போட்டாங்க, வேணும்னே விடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதையும் இப்ப வந்து நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இப்படி எடப்பாடி palanisamy எதை எதையெல்லாம் அவருடைய அஸ்திவாரமா எடுத்து பயன்படுத்துறாங்களோ அத்தனை அஸ்திவாரமும் புஸ்ஸுன்னு ஆயிடுது. பட்ட காலே படும், கெட்ட குடியே கெடும் என்பது போல எடப்பாடி palanisamy க்கு அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குது. ஒண்ணு உட்கட்சி பூசல், 4 5 உடஞ்சிருக்கிற கட்சி இப்ப செங்கோட்டையன் மூலமாக மறுபடியும் சின்னாபின்னமா ஆக போகுது. ரெண்டாவது வந்து அரசோட மேலும் மேலும் மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மூணாவது வந்து நீதிமன்றங்களுடைய தாக்குதல். இப்படி மும்முனையில வந்து எடப்பாடி palanisamy தாக்குதலை சந்திச்சிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவருடைய நிர்வாக திறமையின்மை ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவருடைய சுயநலம். அவங்க கட்சி அவர் மட்டும் பொதுச் செயலாளராக இருக்கணும், அதுக்காக அந்த கட்சியில இருக்கிற சீனியர்களை எல்லாம் ஓரம் கட்டுறதுனால அந்த சீனியர்கள்லாம் அவருக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. ஒண்ணு சுயநலம். இன்னொன்னு வந்து மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தினா நமக்கு வந்து மக்கள் ஆளுங்கட்சிக்கு தானே ஆதரவு போகும், நமக்கு வராது என்ற அந்த சுயநலத்தினால இந்த மாதிரி மும்முனை தாக்குதல்களை சந்திச்சிட்டு இருக்காரு. 5ஆம் தேதி பார்ப்போம் செங்கோட்டையன் அவர்கள் என்ன பேச போறாரு என்னன்னு. அப்பதான் இன்னும் தெரியும் நமக்கு, டீட்டெயில்ஸா தெரியும். அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam சேனலை நீங்களும் உங்களுடைய கருத்தை, எடப்பாடி palanisamy யோட நிலைப்பாடு என்ன என்று குறித்து உங்களோட கருத்தை நீங்களும் சொல்ல பகிர்ந்துக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.